அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. கவி பேரரசு திரு வைரமுத்து அவர்களின் தமிழாற்றுப்படை நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். நூலின் அத்தியாயம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். 2 ஆண்டுகள் பள்ளி படிப்பு, 29 ஆண்டுகளே வாழ்வு, 6 ஆண்டுகளே கலையுலக ஆட்சி, 57 மட்டுமே படங்கள். எல்லாம் தொகுத்து பார்த்தாலும் 262 பாடல்கள். ஒரு பாட்டுக்கு சராசரியாய் 500 ரூபாய் என்று கொண்டாலும் இந்திய ரூபாயில் சற்றொப்ப 1,30,000 தான் அவன் ஈட்டிய ஊதியம். ஆனால் திரைவெளியில் அவன் பிடித்த இடம் இன்னொருவரால் எட்டப்பட முடியாதது. பாட்டு பயணத்தில் அவன் பதித்த தடம் கால புழுதியால் அழிக்கப்படாதது. 1930இல் ஒரு வேளாளன் வீட்டில் விவசாய வெளிகளில் அவன் பெற்றெடுக்கப்படுகிறான். பட்டுக்கோட்டைக்கு பக்கத்தில் அரசாங்க ஆவணங்களில் கூட எழுத்து பிழை இல்லாமல் எழுத முடியாத செங்கப்படுத்தான் காடு அவன் பிறப்பூர் ஆகிறது. அவன் குவா குவா சொல்லி விழுந்த அடுத்த ஆண்டில்தான் தமிழ் சினிமா பேசவே தொடங்குகிறது. அவன் திரைப்பாட்டு எழுத வந்த 24 ஆண்டுகளுக்குள் புராணம், இதிகாசம், சரித்திரம், சுதந்திர போராட்டம் என்ற கலையின் கச்சா பொருள்களை எல்லாம் செலவழித்து தீர்த்துவிட்டு சமூக யதார்த்தம் என்ற தளத்தில் வந்து நிலை கொள்கிறது திரைப்படத் தேர். 1954இல் அந்த பாமர பாவலன் பாட்டெழுத வந்துவிட்டான். அதுவரைக்கும் கேட்காத தொனியில் உழைக்கும் மக்களின் முரட்டு மொழியில் திடீரென்று வந்து மிரட்டுகிறது அவன் பாட்டு. அன்று ஆட்சி செலுத்தி கொண்டிருந்த உடுமலை நாராயண கவியும் தஞ்சை ராமையா தாசும் தங்கள் உணவு மேஜையில் பட்டுக்கோட்டையை பரிமாறிக்கொள்ளும் அளவுக்கு சில மாதங்களிலேயே அவன் பரபரவென்று பரவுகிறான். கேட்ட சொற்கள் கேளாத பொருள், சந்தம் பழையது, சக்தி புதியது. பல்லவி எழுத மட்டும் தாமதம் செய்கிறான். பிறகு கோடை மழையாய் கொட்டிவிடுகிறான். படிக்காத பயலுக்கு எப்படி வந்தது இந்த பாட்டு வெறி? திரையுலகம் திகைக்கிறது. வேளாண் வெளிகள் தந்த பட்டறிவு, பாவேந்தர் தந்த மொழியறிவு, கம்யூனிசம் கற்பித்த கருத்தறிவு, இந்த மூன்றையும் உள்வாங்கி எரிந்த அவனது உயிர் சுடர். நானறிந்த வரை இந்த 4 பொருள்களே பட்டுக்கோட்டையின் முதலும் மூலமும். பாட்டெழுத வருவதற்கு முன்பு அவன் பார்த்த தொழில்கள் 17 என்கிறார் ஜீவா. விவசாயி, மாடு மேய்ப்பவன், மாட்டு வியாபாரி, மாம்பழ வியாபாரி, இட்லி வியாபாரி, முறுக்கு வியாபாரி, தேங்காய் வியாபாரி, கீற்று வியாபாரி, மீன் நண்டு பிடிக்கும் தொழிலாளி, உப்பளத் தொழிலாளி, எந்திர ஓட்டுநர், தண்ணி வண்டிக்காரன், அரசியல்வாதி.
பாடகன், நடிகன், நடனக்காரன், கவிஞன். வாழ்வியல் கூறுகளையும் வர்க்க அடுக்குகளையும் அவன் பார்த்த 17 தொழில்களும் பாடம் புகட்டியிருக்கக்கூடும். பாவேந்தர் என்ற வேடந்தாங்கலில் இந்த பட்டுக்கோட்டை என்ற பாட்டுப் பறவையும் பாடி பாடி பழகியிருக்கக்கூடும். ஏ ஆம்பள பயல்களா, இங்க பாருங்க ஒரு பொண்ணு என்ன போடு போட்டிருக்கான்னு. பாவேந்தர் ஒரு கவிதை தாளெடுத்து தன் மாணவர்களுக்கு நீட்டுகிறார். படித்தவர்கள் வியக்கிறார்கள். இயற்றியவர் பெயர் அகல்யா என்றிருக்கிறது. அங்கிருந்த கல்யாண சுந்தரம் தனக்குள் சிரித்துக் கொள்கிறான். அருணாச்சலம் பிள்ளை மகன் கல்யாண சுந்தரம்தான் தன் பெயரை அகல்யா என்று பெண்படுத்தி இருக்கிறான். முளைவிடும் போதே பாவேந்தரால் பாராட்ட பெற்றதில் விண்ணோக்கி வளர வேண்டும் என்ற வெறி விளைந்திருக்க கூடும். அவன் வளர வளர தஞ்சை மாவட்டம் பொது உடைமை போர்க்களமாய் வளர்கிறது. நிலப்பிரபுத்துவத்தால் கெட்டிப்பட்ட சமூகம் கிளர்ச்சிகளால் உடைக்கப்படுகிறது. சீனிவாச ராவ் தலைமையிலான விவசாயிகள் சங்கம் விஸ்வரூபம் எடுக்கிறது. அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் தலைவர்கள் விதைகளைப் போல் தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிறார்கள். வடபாதி மங்கலங்களும் குன்னியூர்களும் மூலங்குடிகளும் ராவ் பகதூர்களும் மிரட்சி அடையும் அளவுக்கு புரட்சி வெடிக்கிறது. உழைக்கும் மக்களிடம் வேர்வையாகவும் இரத்தமாகவும் வடிந்த அந்த புரட்சி ஒருவனிடம் மட்டும் தமிழாக ஒழுகுகிறது. பாரதிதாசன் சொல்லித்தந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற குறளை யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒன்றுதானே, ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் 10ஆம் மாதம்தானே என்று எழுதி காட்டியவன். கம்யூனிசம் சொல்லிக் கொடுத்த வர்க்க போராட்டத்தை வசதி படைத்தவன் தரமாட்டான், வயிறு பசித்தவன் விடமாட்டான் என்று செந்தமிழ் செய்கிறான். அவன் களை பெற்றது தமிழால், நிலை பெற்றது கம்யூனிசத்தால். சேற்றிலே பிறந்தவனை செந்தாமரையாக்கிய கம்யூனிச சமூகமே, உனக்கு என் சிவப்பு வணக்கம். சுயமரியாதை மேடைகளில் பாடல்கள் பாடி நல்லதை சொன்னால் நாத்திகனா என்று தன் முதல் வரியை எழுதிய சிறுவனை ஒரு சித்தாந்த கவிஞனாக்கியது பொது உடைமை இயக்கம் என்பதை வரலாற்றில் யாரும் மறைக்க முடியாது. ஒரு விசித்திரமான சரித்திரம் இருக்கிறது. பட்டுக்கோட்டையின் பேனா பொதுவுடைமை எழுதியது. ஆனால் திராவிடத்தையே அது வளர்த்தது. 1950களில் கலையுலகம் கட்டி எழுப்பிய பழைய பீடங்களை அசைத்ததிலும் சற்றே அகற்றியதிலும் அறிஞர் அண்ணா, கலைஞர் என்ற இரண்டு ஆளுமைகளுக்கு பெரும் பங்கு உண்டு என்ற கருத்தை மாற்றாரும் மறுக்க மாட்டார்கள். பகுத்தறிவு, சுயமரியாதை என்ற உள்ளடக்கங்கள் தமிழ் திரையை திசை மாற்றி போட்டன. வேலைக்காரியும் பராசக்தியும் திராவிட இயக்கத்தின் செல்லுலாய்டு சின்னங்களாயின. கலை இயக்கத்தின் வழியே மக்கள் ஊடகத்தில் பயணித்தால்தான் ஓர் இயக்கம் கடைசி மனிதனை விரைந்து தொட முடியும் என்பதை திராவிட இயக்கம் மெய்ப்பித்தது.
பொதுவுடைமை இயக்கம் கலையில் செய்து காட்டத் தவறியதை மொழியில் செய்து காட்டியவன் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். அதே காலகட்டத்தில் திராவிட இயக்கத்தின் பிம்பமாக தன்னை தகவமைத்துக் கொண்ட எம்ஜிஆர் இந்த பொதுவுடைமை கவிஞனின் பாடல்களை பயன்படுத்தி கொள்ள தயங்கவே இல்லை. மக்கள் திலகம் என்ற முத்திரையை கட்டி காக்க மக்கள் கவிஞனின் வரிகள் அவருக்கு தேவைப்பட்டன. பௌத்த மதத்தின் பெருங்கூறுகளை எல்லாம் தனக்குள் சுவீகரித்து கொண்டு விரைந்து கிளை பரப்பிய இந்து மதத்தைப் போல பொது உடைமை கவிஞனின் வரிகளையும் வாங்கி செழித்து வளர்ந்தது திராவிடம். தூங்காதே தம்பி தூங்காதே, திருடாதே பாப்பா திருடாதே, சின்னப்பயலே சின்னப்பயலே சேதி கேளடா, குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, பொறக்கும்போது பொறந்த குணம் போக போக மாறுது போன்ற பாடல்கள் எம்ஜிஆரின் சல்லிவேர்கள் பரவுவதற்கான பாதையை பதப்படுத்தின. பட்டுக்கோட்டையின் உயிரெல்லாம் தமிழும் உள்ளமெல்லாம் கம்யூனிசமும் நிறைந்திருந்தன என்பதற்கு சாகாத அவன் பாடல்களே சாட்சி. களத்து மேட்டுப் பாடல்களில் மட்டுமன்று, காதல் பாடல்களிலும் கூட அவனது பொதுவுடைமை ஆசை பூக்காமற் போனதில்லை. தங்கப் பதுமையில் முகத்தில் முகம் பார்க்கலாம், விரல் நகத்தில் பவளத்தின் நிறம் பார்க்கலாம் என்ற பாடலில் நுட்பத்திலும் நுட்பமான ஒரு கருப்பொருள் வைக்கிறான். ஆணுக்கும் பெண்ணுக்குமான சுகம் என்பது சுய சுகத்தோடு முடிந்து போவது அன்று. தாம்பத்தியம் என்பது பெண்ணுடல் கொண்டு தன்னுடல் நிரப்புவதன்று. அதுபோல் ஆணுடல் கொண்டு பெண்ணுடல் நிரப்புவதும் அன்று. ஆண் தன்னை உருக்கி பெண்ணை நிரப்புவதும், பெண் ஒரு ஆணை நிரப்ப தன்னை பெருக்குவதும் தாம்பத்தியத்தின் இருபாற் தத்துவம். கொடுத்து பெறுதல் அல்லது பெற்று கொடுத்தல், இழந்து கொண்டே அடைதல் அல்லது அடைந்து கொண்டே இழத்தல் என்பதே தாம்பத்தியத்தின் தத்துவம். எதிர் உயிரை பெருமை செய்வதுதான் இணை வளைச்சின் இன்பம். பட்டுக்கோட்டை எழுதுகிறான், இகத்தில் இருக்கும் சுகம் எத்தனை ஆனாலும் இருவர்க்கும் பொதுவாக்கலாம், அன்பே அதன் எண்ணிக்கை விரிவாக்கலாம். நான் கேட்டு கேட்டு கிறுகிறுத்து போன வரிகளில் இதுவும் ஒன்று. தங்கத்தின் மூலக்கூறு பிரித்தால் கடைசி வரைக்கும் தங்கம்தான். பட்டுக்கோட்டையின் பாட்டு கூறு பிரித்தால் அவன் காதல் வரைக்கும் கம்யூனிஸ்ட் தான். பட்டுக்கோட்டை பாட்டெழுதி கொண்டிருந்த அதே கால அலைவரிசையில் இந்திய திரைப்பாட்டு வடக்கிலும் தெற்கிலும் எந்த மொழியில் இயங்கியது என்பது கருதத்தக்கது. 60 ஆண்டுகள் பின்னோக்கி பார்த்தால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் தனித்தன்மை புலப்படும். உடைந்து போன கனவுகள் சொல்கின்றன என் கண்கள் கண்டெடுத்ததை இதயம் தொலைத்ததென்று. இது 1950இல் கருப்பு வெள்ளை யுகத்தில் மதுமதியில் சைலேந்தர் இந்தியில் எழுதியது.
எல்லோரும் சொல்கிறார்கள் உன் இதயம் கல் என்று. நாடு சொல்கிறது உன் மனது காடென்று. காட்டில் தேடிப் பார்த்தபோது தெரிந்தது நீலக்குயிலின் கூடொன்று. இது 1952இல் மலையாளத்தில் கவி பாஸ்கரன் நீலக்குயிலுக்கு எழுதியது. பிற மொழியின் சமகால சகாக்கள் எல்லாம் படைப்பு மொழி தொட்டுப் பாட்டெழுதினார்கள். நம் உள்ளூர் கவிஞனோ, காவிரி ஓரத்திலே கால் பதுங்கும் ஈரத்திலே காலையில நான் நடப்பேன் கலப்பை கொண்டுகிட்டு கட்டழகி நீ வருவ விதைய கொண்டுகிட்டு என்று உழைப்பு மொழி தொட்டு பாட்டெழுதினான். அதனால்தான் பட்டுக்கோட்டை பாடல்கள் என்ற சுவரொட்டி பார்த்து தமிழர்கள் கீற்றுக் கொட்டகையை மொய்த்திருக்கிறார்கள். அவன் பாடல்களில் பெரிய அலங்காரமில்லை. மேக மந்தைகள் நட்சத்திரங்களை மேயும் கற்பனைகள் இல்லை. தமிழ் மரபுக்குரிய கட்டமைவு அமைந்தது. கருத்தமைதி இருந்தது. இரு பெருங்கூறுகளில் பட்டுக்கோட்டை பெரிதும் கவனம் செலுத்தியதாய்க் கருதுகிறேன். ஒன்று முறியாத மோனை, இரண்டு காதுக்குள் இனிக்கும் கடை இயைபு. மனிதனாக வாழ்ந்திட வேணும் மனதில் வையடா, வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா. தனியுடைமைக் கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, தானாய் எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா. இதில் மனிதனாக என்பதற்கு தனியுடைமை என்று எதுகையுமிட்டு முறியாத மோனைகளையும் அமைத்த பாவலன், வையடா கையடா செய்யடா பொய்யடா என்று கடை ஈபுகளையும் கச்சிதப்படுத்தியிருப்பதுதான் கட்டமைதி. திரைப்பாட்டு எழுதுகிறவனுக்கு இது அவ்வளவு எளிதல்ல. ஒரு திரைப்பாடல் ஆசிரியனுக்கு மூன்று எஜமானர்கள். இயக்குனர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர் என்று மூன்று சக்திகளை திருப்திப்படுத்தி சில நேரங்களில் நான்காவது எஜமானராகிய நடிகரையும் தாண்டி வர வேண்டும். இந்த பாடலில் கூட தனியுடைமைக் கொடுமைகள் தீர புரட்சி செய்யடா என்றுதான் பட்டுக்கோட்டை எழுதியிருந்தாராம். புரட்சி என்ற வார்த்தை பலருக்கு மிரட்சியை கொடுத்திருக்கிறது. அந்த ஒரு சொல்லை மட்டும் மாற்றுங்கள் என்று வற்புறுத்தப்பட்டிருக்கிறார். பிறகுதான் புரட்சி என்ற அசைவ சொல் அகற்றப்பட்டு தொண்டு என்ற சைவ சொல் பெய்யப்பட்டிருக்கிறது. நான்கு எஜமானர்களை கடந்தாக வேண்டிய பாடலாசிரியன் தணிக்கை குழு என்ற சர்வாதிகாரியையும் தாண்டி வரவேண்டியவனாயிருக்கிறான். சிவப்பு மல்லியில் எரிமலை எப்படி பொறுக்கும் என்ற பாட்டில் இரத்த சாட்டை எடுத்தால் உனது யுத்த கனவு பலிக்கும் என்று எழுதியிருந்தேன். வன்முறை தெறிக்கிறது என்று தணிக்கை குழு தடுத்தது. சிங்கக் கூட்டம் நிமிர்ந்தால் கையை நெரிக்கும் விலங்கு தெறிக்கும் என்று மாற்றிக் கொடுத்தேன். வன்முறை குறைந்துவிட்டது என்று தணிக்கை குழு தணிந்தது.
பழைய வரியைவிட வீரியம் கூடிவிட்டது என்று தயாரிப்புத் தரப்பு மகிழ்ந்தது. மார்க்சியப் படைப்பாளிகளில் சிலர் மரபுவழி வந்த தமிழ் அழகியலைத் தவிர்க்கப் பார்க்கிறார்கள். காற்றில் கூட ஈரப்பதம் இருக்கிறது, சிலர் கவிதைகளில் இல்லாமல் போகிறது. இரத்த ஓட்டம் சுண்டிப்போன சொற்களால் அவர்கள் வாழ்க்கையை வரையப் பார்க்கிறார்கள். உண்மையான மார்க்சியம் என்பது வறண்ட வாழ்க்கையில் ஈரம் சேர்ப்பது. ஒட்டுமொத்த மனித குலத்திற்கான பேதமற்ற பேரின்பமே மார்க்சிய அழகியல். மரபுகளை உள்வாங்கிய தமிழ் அழகியல் பட்டுக்கோட்டையின் பாடல்களில் படிந்து கிடப்பது பாவேந்தர் தந்த பயிற்சியால் கூட இருக்கலாம். என்னருமை காதலிக்கு வெண்ணிலாவே, நீ இளையவளா மூத்தவளா என்று பட்டுக்கோட்டை கேட்கும் கேள்வியில் மதியை தனது மைத்துனியாக்கி விடும் சாமர்த்தியம் தொனிக்கிறது. விஞ்ஞானம் பிரகடனப்படுத்திவிட்டது நிலா ஒரு பாலைவனம் என்று, அங்கே பிராணவாயு இல்லையென்று, கோள் ஈர்ப்பும் குறைவென்று, மற்றும் தண்ணீர் இருந்ததற்கான தடயமும் இல்லையென்று, விண்வெளி புழுதிகளின் குப்பை கூடை அதுவென்று, அதிலுள்ள மடுக்களும் மடிப்புகளுமே கரையாகத் தோற்றம் தரும் காட்சி என்று. ஆனால் இவற்றையெல்லாம் புறம் ஒதுக்கி பூமியில் ஒழுகும் நிலா பாலையே கவிப்பாடி களிக்கிறது கலை. விஞ்ஞானத்திற்கும் கலைக்கும் உள்ள வேறுபாடு அதுதான். ஒன்றை ஒன்றாக பார்ப்பது விஞ்ஞானம், ஒன்றை மற்றொன்றாக பார்ப்பது கலை. நிலா கோளில் கரை போல் காட்சிப்படும் தோற்றத்தை கன்னத்தில் காயமென்ன வெண்ணிலாவே, உன் காதலன்தான் கிள்ளியதோ வெண்ணிலாவே என்று பாடும் பட்டுக்கோட்டை தற்குறிப்பேற்ற அணியால் 2000 ஆண்டின் தமிழ் அழகியல் மரபைத் தொடரும் கவிஞனாகவே தோன்றுகிறான். பாடலில் ஆங்கில சொற்களை கலந்திருக்கிறார். பெண்களை ஒரு பாடலில் வஞ்சகிகள் என்று வர்ணித்திருக்கிறார். திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டையும் ஒழிக்க முடியாது என்று மார்க்சியத்திற்கு எதிர்வரிசையில் நின்று பேசியிருக்கிறார் என்றெல்லாம் விமர்சன கணைகள் பட்டுக்கோட்டை மீது வீசப்படுவது உண்டு. அந்த சில்லறை விமர்சனங்களை நாம் சிரச்சேதம் செய்துவிடலாம். உலகத்தின் எந்த படைப்பாளியின் படைப்புகளிலும் கொஞ்சம் கலை கழிவு உண்டு. அதை வைத்து அம்பு தொடுப்பது விமர்சனங்களின் பொய் விடைப்பு என்றே கருதப்படும். பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா என்று கண்ணதாசன் பாடியபோது பாரிவள்ளலுக்கு மகனில்லை என்பது கூட கண்ணதாசனுக்கு தெரியவில்லையே என்று ஒரு கூட்டம் முணுமுணுத்தது. கவிதையை நுகரும் நாசி இவர்களுக்கு கடுகளவும் இல்லையே என்றுதான் கலையறிந்த கூட்டம் கவலைப்பட்டது. ஒரு பாடல் அல்லது ஒரு படைப்பின் வீரியம் கவிஞன் இறந்த பிறகும் அது எத்தனை காலம் இரவாமல் இருக்கிறது என்பதுதான். பட்டுக்கோட்டையின் பல பாடல்களுக்கு மரணமில்லை. அவை நிகழ்காலத்தின் நீரோட்டத்தில் வாழ்கின்றன. பொதுப்பணியில் செலவழிக்க நினைக்கும்போது பொருளில்லே, பொருளும் புகழும் சேர்ந்த பின்னே பொதுப்பணியில் நினைவில்லே. போதுமான பொருளும் வந்து பொதுப்பணியில் நினைவும் வந்தால் போட்ட திட்டம் நிறைவேற கூட்டாளிகள் சரியில்லே. 1959இல் எழுதப்பட்ட இந்த பாட்டு நிகழ்காலங்களின் அரசியலுக்கும் நெருக்கமாக இருப்பது தற்செயலானதல்ல. 29 வயதில் இறந்து போனவனின் உடல் கிடத்தப்பட்டிருக்கிறது. அவன் எழுதிய கடைசி பாடலுக்குரிய பணத்தை கையோடு கொண்டு வருகிறார் நடிகை பண்டரிபாய். பணத்தை வைத்துவிட்டு அழுதவர் அவன் எழுதிய கடைசி பாடலை படித்து பார்க்கிறார். தானா எவனும் கெடமாட்டான், தடுக்கி விடாம விழமாட்டான், போனா எவனும் வரமாட்டான், இதை புரிஞ்சுக்கிட்டவன் அழமாட்டான். புரிந்த பிறகும் அழுகை வருகிறது. தான் வாழவிருந்த ஆயுளையும் தன் பாட்டுக்கு ஊட்டிவிட்டு போய்விட்டான் பட்டுக்கோட்டை. தமிழ் சமூகம் அவனை நாளும் நன்றியோடு நினைக்க வேண்டும். ஒவ்வொரு தமிழனும் தன் பாரம்பரியத்தின் பிரதியினால்தான் கலை இலக்கியத்தின் தொடர்ச்சியை காப்பாற்ற முடியும். 2030இல் அவனது நூற்றாண்டு வருகிறது. அந்த விழாவை நாடு தழுவி எடுப்பேன் நான் இருந்தால். இல்லையேல் தமிழ் சமூகத்தை முன்னிலைப்படுத்தி என் பிள்ளைகள் எடுப்பார்கள். இந்த கட்டுரையை அதற்கான உயில் என்றும் எழுதுகிறேன். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. தமிழ் சமூகத்திற்கு நல்ல படைப்புகளை வழங்கிய தமிழ் கலைஞனுக்கு என் நன்றி கலந்த வணக்கங்கள். தமிழை வளர்க்க நாம் தெருவில் நின்று போராடினால்தான் போராட்டம் என்றில்லை. தமிழை நம் குழந்தைகளிடம் விதைத்தாலே போதும், அது வேரூன்றி விடும். தமிழ் சமூகம் வளர இம்மாதிரி மாமேதைகளை நினைவு கூறுங்கள். பொதுவில் பேசும்போது ஆங்கிலத்தில் உரையாடாமல் தமிழிலே உரையாட வேண்டும். இனி வரும் காலங்களில் நம் குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் சூட்டிட வேண்டும். ஐயா பாரதிதாசன் அவர்களை நினைவு கூறும் பொருட்டு அவர் கூறிய உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்ற வாசகத்தை Sreemathi chellammal வலையொலி அலைவரிசைக்கு வாசகமாய் வைத்துள்ளேன். தமிழ் வெல்லும். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.